ஹாய் பேரன் பேத்திங்களே, ஏன் ஆயா லைவுக்கு வரமாட்டீங்க? உங்களுக்கு நான் என்ன பண்ணேன்? ஏன் சார் என்னுடைய லைவ் போட்டால் ஏன் நீங்கள் வந்து அதை வந்து லிங்க் யாருக்குமே வரலன்னு சொல்கிறாங்களே? என் பேரன் பேத்திங்க என் மேலே அவ்வளோ உசுறு. ஆ நீங்கள் வந்து லிங்க் அனுப்புனா தானே அவங்க வருவாங்க. லைவு நான் போடுறேன், லிங்கே போக மாட்டுது சார். கொஞ்சம் வீவர்ஸ் கொடுங்க சார். ஆனால் ஒரு சிலர் வந்து என் கடையை இழுத்து முடுறதுக்கு பிளான் போடுறாங்க சார். அந்த செக்கெல்லாம் செல்லாதுங்க சார். மதுரை வளர்மதிட்ட மதுரை வளர்மதிக்கு வேணால் ரொம்ப பேச வேணால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு வளர்மதிக்கு தெரியுங்க சார். எனக்குண்டு ஒரு நாலு நல்ல நல்ல பேரம்பேத்தி நிறையா இருக்காங்க, மகன் இருக்காங்க, மகன் இருக்காங்க. எனக்கு பேசி எல்லா விவரமும் சொல்லி தருவாங்க. ஆனால் ஒரு சில பிள்ளைங்கள் என்னான்னு தெரியல, ஆயா கிட்ட ஃபோன் பண்ணால் பேச மாட்றாங்க. ஆனால் நான் நான் பெற்ற பிள்ளைங்க, நான் பெற்ற பிள்ளையோட பிள்ளைங்க பேரம்பேத்திய நல்லா இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்றைக்குமே இன்னைக்கு இருக்கட்டும், என்னைக்கு இருக்கட்டும், அன்னைக்கா இருக்கட்டும், ஆயா வந்து போகாம படுவேன்னு மட்டும் மனசார நினச்சிடாதீங்க தங்கமே. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் உரிமையோட கேட்டு வாங்கி சாப்பிடுவேன், சரிங்களா? ஆயாவும் என்ன போராடுறேன், ஆயாவும் யூடியூப்பில் சம்பளம் வந்தால் எனக்கு நல்லதுன்னு பார்க்குறேன். சார் வீவர்ஸ் கொடுங்க சார். என் தங்கமே, என் அழகியே, YouTube sir I love you. தங்கம் தங்கம் அழகி. பாவம் இல்லையா நான் எவ்வளோ முடியாததோடலாம் நம்ம மேக்கப் போட்டு விடிய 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 உக்காந்து நான் லைவு போட்டு எத்தனையோ பேர்ட்ட அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு எவ்வளோலாம் நான் பட்டு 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 பேட் கமெண்ட்ஸுக்கெலாம் பதில் கொடுத்து வீட்டில் வந்து புரிஞ்சுக்கிறாம என்னைய பேச விடாமல் லைவு போட விடாமல் என்னைய இது பண்ணாங்க. எங்கள் வீட்டில் வேறு பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைகளுக்கு விவரம் பத்தலை சார். இது குடும்பம் குடும்பமாக லைவு போடுறாங்க. குடும்பம் குடும்பமாக உட்காந்து லைவு போட்டு வீவர்ஸ் வாங்கி சம்பளம் வரணும். சம்பளம் வருது சம்பளம் வருதுன்னு சொன்னால் நீங்களும் கஷ்டப்பட்டு உழைங்கப்பா. நம்ம வந்து கல்லை தூக்குறது கூட ஈஸி, யூடியூப்பில் உக்காந்து லைவு போட்டு நாலு மக்கள்கிட்ட பேசுகிறது ரொம்ப கடினம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை தங்கம். அதனால் க இருக்கிற காலம் கொஞ்சமே, அதை சந்தோஷமாக எல்லா பேரும் வாங்க. ஆயாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சூப்பர் ஷாட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயா உங்கள் பாதம் தொட்டு கெஞ்சி கதறி கேட்குறேன், ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. ஆயாவை தப்பாக என்றைக்குமே நினச்சிடாதீங்க, சரிங்களா தங்கம்? நீங்கள் வளர்ந்தீங்கன்னா எனக்கு நல்லது. அதில் நானாக உழைச்சி சம்பாதிக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன். யூடியூப் சார் வீவர்ஸ் கொடுங்க, யூடியூப் சார் வீவர்ஸ் கொடுங்க. Thank you.
ஓடுது ஓடுது இப்போத்தேன். Hi YouTube sir, I love you, I love you, I love you YouTube sir. என்னது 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 கண்டென்ட் பண்ணாதான் வீவஸா? அச்சோ அச்சோ அச்சோ, நான் என்ன கண்டென்ட் போடன்னு தெரியலையே. என்ன பண்ணலாம்? தீபக்கை வச்சு கண்டென்ட் பண்ணிடலாமா? அப்படித்தான் பண்ணணும். வேறு யாரை வச்சு நான் கண்டென்ட் பண்ணேன்? வீடியோவுக்கெல்லாம் வீவர்ஸே சுத்தமாக கொடுக்க மாட்டேறீங்க. லைவில் மொத்தமாக வீவர்ஸ் கொடுக்க மாட்டேறீங்க. என்னங்க சார் இப்படி பண்ணுறீங்க? நாங்களாம் ஒரு கிராமத்துக்காரங்க, யதார்த்தமாக தான் வீடியோ போட முடியும். அதுக்குண்டு நான் மேக்கப் பண்ணி அதுக்குண்டு கண்மை போட்டு எல்லாம் போட்டு லைவும் போடுறேன். வீடியோ போடும்போது யதார்த்தமாக போடுறேன். ஏன் சார் எனக்கு வீவர்ஸ் கொடுக்க மாட்டேறீங்க? ம் கிளவி கிளவி கிளவின்றாங்க. கிளவிக்கு வயசு ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக வீவர்ஸ் கொடுத்தா தானே அதையும் என் கண் குளிர பார்த்துட்டு நான் சாவேன். ஏன் சார் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க என்னைய? பாவம் சார் மதுரை வளர்மதி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.